வேலினுடைய முனை எவ்வளவு கூர்மையாக இருக்கிறதோ அதுபோல அந்த கூர்மையான பகுதியிலே எல்லாம் முருகப்பெருமான் இருப்பார். நம்முடைய அறிவும் கூர்மையாக இருக்க வேண்டும். அந்த ஞானம் என்பது அந்த இடத்திலே கூர்மையான ஞானமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முருகப்பெருமான் மலைப்பகுதியிலே வசித்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் மலைக்கும் முருகப்பெருமானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு. நம்ம இதை அந்தந்த மலைகளுக்கு சென்று தரிசிக்கும் போதே புரிஞ்சுக்கலாம் தெரியுமா? ஒரு மருதமலைக்கு சென்று தரிசிக்கும் பொழுது அங்கே மனம் என்பது அமைதிப்படுகிறது, தூய்மைப்படுகிறது. நம்மையும் அறியாமல் அந்த அமைதியான சூழலிலே நமக்கு ஒரு ஞானம் என்பது கிடைக்கிறது. அதே மாதிரி தான் பழனிமலை கூட. பழனிமலைக்கு போகும்போது பார்த்தோம்னா அங்கே அசாத்தியமான ஒரு கூட்டம்ங்கிறது இருக்கும். அவ்வளவு கூட்டம் இருந்தாலும் அந்த கியூல வரிசையில போய் நின்று அங்கே போய் அந்த இறைவனை தரிசிக்கும் பொழுது அவர் எந்த கோலத்திலே இருந்தாலும் சரி, அவர் ஆண்டி கோலத்திலே இருந்தாலும் சரி, ராஜ அலங்காரத்திலே இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான ஒரு கோலத்திலே இருந்தாலும் சரி, அவரை காணும் பொழுதே அப்படியே நம்மையும் அறியாமல் நமக்குள்ளாக ஒரு தெய்வீக உணர்வு என்பது ஊடுருகிறது அல்லவா?